மேக்கர் பிரியாணி இது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, ஹோல் பைஸ் கரம் மசாலா இவ்வளோ தான் போடணும். அதுக்கு பேச்சுலர் பிரியாணி இது எப்படி செய்யுதுன்னு ஈஸியாக பார்த்துடலாம் வாங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போது குக்கரில் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம கலர போகிறோம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்க்க போகிறோம். வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கியாச்சு. சுருள வதக்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டு சுருள வதக்கணும். அதை நல்லா மையாக வதக்கணும். அதை பாருங்கள், நல்லா தளர வரணும் தக்காளி. அது வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுவும் போட்டுக்கலாம். அதுவும் கடையில் வாங்கினது தான். இது பேச்சுலர்ஸ்க்காக செய்கிறதுங்க. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். சட்டுன்னு செஞ்சிடலாம் ஒரு பத்தே நிமிஷத்தில். அவ்வளோதான் இதுக்கு டைம் ஆகும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை போட்டு நல்லா வாசனை பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். நல்லா சுருள வதக்குங்க, அப்போ தாங்க நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதோட ஸ்பைஸெல்லாம் அதில் இறங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வதக்கிறீங்க. வதக்கிட்டு நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம மில் மேக்கர் போடுறோம். மில் மேக்கர் போடுங்க பாருங்கள், நல்லா கொதிக்க வச்சு தண்ணி இருக்க வடிக்க வச்சு வச்சுருக்கோம். மில் மேக்கர் போட்டு நல்லா கிளறியாச்சு. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள் அரை ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரிசி போட்டுருவோம். அந்த அரிசி பார்த்திங்கன்னா கூட வீட்டு அரிசி தாங்க, சாப்பாட்டு அரிசி தான். நான் பிரியாணி அரிசிலாம் எதுவும் போடல, வீட்டு அரிசி தான் போட்டிருக்கேன். ஒன்றுக்கு ரெண்டாக தண்ணி வச்சு பிரியாணி சாப்பாட்டு அரிசி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. தலை தலைன்னு கொதிக்கணும். அது கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி போடணும். கொத்தமல்லி போட்டு மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா போதும், ரெடி ஆகிடும் மீல் மேக்கர் பிரியாணி. என் பையன் கேட்டுகிட்டே இருந்தாங்க, ரொம்ப சிம்பிளாக செய், ஈஸியாக செய், எனக்கு வேணும் பசிக்குதுன்னு அப்படின்ட்டு. அப்போ சட்டு சட்டுன்னு வீட்டில் இருக்கிறது வரைக்கும் போட்டாச்சு. அது போட்டு செஞ்சு ஒரு ரெண்டு விசில் விட்டாச்சு. விட்டதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இறக்கிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கான்னு பாருங்கள். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு நல்லா கிளறிடுங்க. அடி எதுவும் பிடிக்கல, தண்ணி திட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு சாப்பாடு. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ தட்டில் போட்டு பையனுக்கு கொடுத்துடலாம். அவன் தாங்க நிற்கிறான், நான் தான் எடுப்பேன், நான் அடம் பிடிச்சிட்டு நிற்கிறான் அவன். பாருங்கள், தட்டில் போட்டாச்சு. உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக இருக்குது. ஃப்ரை இருக்கிறதுக்கு காலி காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்தாங்க. காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டாச்சு. நல்லா மசாலா உதிராமல் நல்லா மசாலாலாம் ஊறி நல்லா இருக்குது. சாப்பிடவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்கு.